Welcome to Green Rich Plus YouTube channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனல் பார்த்தா முக்கியமான தகவல் என்ன பார்க்க போனாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை வந்து உருவாகும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு மாணவர்கள் பட்டப்படிப்பை முடிச்சுட்டு ஆண்களும் பெண்களும் வேலை தேடிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் எப்படி வேலை வாய்ப்பு நம்ம கொடுக்குறாங்க, எந்த மாதிரி பண்ணுறாங்க பார்த்தா இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம க்ரீன் ரிச் ப்ளஸ் சேனலை பார்த்தா நீங்கள் முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாணவர்களே, பட்டப்படிப்பை முடிச்சுட்டு ஆண்களும் பெண்களும் வேலை தேடிட்டு இருக்கீங்களா? அதான் M B A, B E, arts and science college முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா கோர்ஸ் த்ரீ இயர்ஸ் டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களா, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. யார் இந்த வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னாக்கா Royal Life Care Marketing and Training Centre. இவங்க தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிகிரி கோர்ஸ் முடிச்சுட்டு வேலையில்லாத இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வரையாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து வேலைவாய்ப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கான பயிற்சியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கொடுத்தா, அதாவது வேலைவாய்ப்பு உண்டான பயிற்சி கொடுக்குறாங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாத சம்பளம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரி உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பு உங்களுக்கு வேணும்னா பார்த்தாக்கா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கீழே காண்டாக்ட் நம்பர் இருக்குது. ஸோ இமீடியட்டாக அந்த டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்டால் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லுவாங்க. ஸோ அந்த இதில் நீங்கள் எப்படி அதை ட்ரைனிங் எடுத்துக்கிறது, என்னைக்கு உங்களுக்கு இதுக்கு இன்டர்வியூ இருக்குது, எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லுவாங்க. முக்கிய குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாவட்டத்திலும் எம்பிஏ பட்டப்படிப்பு முடித்த ஆண்கள் மற்றும் பெண்கள் இரநூத்தி ஐம்பது பேர் பார்த்தீங்கன்னா ஏரியா மேனேஜர் வந்து தேவைப்படும்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக எம்பிஏ முடித்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்கள் மற்றும் பெண்கள் வந்து இரநூத்தி ஐம்பது பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏரியா மேனேஜரில் வந்து அவங்களுக்கு வந்து போஸ்டிங் அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த திறமைக்கு தகுந்த மாதிரி உங்கள் படிச்சிருக்க கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி ஜாப் கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு பக்காவாக ரெடி பண்ணி அந்தந்த போஸ்டிங் உங்களுக்கு அனுப்புவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மெடிக்கல் சம்மந்தமாக இருக்கிறீங்களா, மெடிக்கல் சம்மந்தமாக உங்களுக்கு எதனா போஸ்டிங் அதை ரெடி பண்ணி விடுவாங்க. நீங்கள் இன்சூரன்ஸ் சம்மந்தமாக ஃபீல்டில் இருக்கிறீங்களா, அது மாதிரி இன்சூரன்ஸ், நீங்கள் வந்து காரு பைக் இந்த மாதிரி இதில் இதில் எதாவது கோர்ஸ் முடிச்சிருக்கீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்ரி ஒன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது வந்து ப்ராப்பராக ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து நல்லா ட்ரைனிங் உங்களுக்கு ஃபுல்லாக கொடுத்து உங்களுக்கு நல்லா கை தேர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச துறையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலையை அமர்த்தி உங்களுக்கு வந்து மாதம் வந்து மந்த்லி சேலரி உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு போஸ்டிங் வாங்கி கொடுத்து உங்களுக்கு சேலரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களுடைய நோக்கமே பார்த்தீங்கன்னாக்கா வந்து டிகிரி முடிச்சுட்டு டிகிரி ஹோல்டர்ஸ் முடிச்சுட்டு நிறைய பேர் வேலை தேடிட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணிவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிற வேலையில்லா பட்டதாரிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு மா நல்ல ஒரு இன் இன்கம் வர மாதிரி மந்த் நல்லா ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இந்த company Royal Life Care Marketing company வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. உங்களுக்கு மேலும் இதை பற்றி தகவல் ஏதாவது தெரியுமாக்கா இந்த காண்டாக்ட் நம்பர் இதில் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷனில் இந்த காண்டாக்ட் நம்பரை இமீடியட்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் யாராவது உங்களுக்கு ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் இமீடியட்டாக நீங்கள் இந்த வாட்ஸ்அப் யூடியூப் சேனலை பார்த்துட்டு இதில் வந்து இந்த யூடியூப் சேனல் நீங்கள் மென்ஷன் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. அந்த இந்த பிஸ்னஸ் இந்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த போஸ்டிங் வந்து எப்படி கிடைக்கணும், இதுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்குறாங்க, எவ்வளோ நாள் ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. நீங்கள் இமீடியட்டாக இதை காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாராவது நீங்கள் யாராவது வேலை தேடிட்டு இருக்காங்கன்னா, உங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருப்பாங்க, அதான் காலேஜ் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். காலேஜ் முடிச்சுட்டு வேலையெல்லாம் உங்கள் பக்கத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னாக்கா டிகிரி ஜாயின் பண்ணிவிட்டு பாதியில் விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு டிகிரி கோர்ஸ் முடிச்சிருக்காங்களோ அவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எம்பிஏ முடிச்சுட்டு இல்லை ஏதாவது டிகிரி எனி டிகிரி முடிச்சுட்டு வேலையெல்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஏழை மக்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. உங்கள் சொந்தங்களில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு இமீடியட்டாக உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு யார் இருக்காங்களோ அவங்களுக்கு இதை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.